Hi friends, இப்போ ஒரு டேஸ்டான nagarcoil special உப்பந்துண்டு கிழங்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு கிழங்கு எடுத்துக்கிடுங்க. அதை நல்லா அதை தோலை வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிடுங்க. அது தோல் லைட்டாக இருந்தாலும் கசந்துடும். அதனால தோலை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணால் தான் கிழங்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதை வந்து ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணால் தான் கிழங்கு சீக்கிரம் வேகவும் செய்யும். அது ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிடும் போதும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கழுகிக்கிடுங்க. அந்த கிழங்குல நல்லா மண் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு தண்ணி கழுவுனா தான் கிழங்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இல்லைன்னா மண் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த மண் வாயில் கடிப்பட்டது மாதிரி இருக்கும். அதனால கிழங்கு நல்லா நீட்டாக கழுகிட்டு ஒரு மண் பாத்திரம் ஒரு மூடி வேக மூடியும் போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கிழங்கை வேக விட்டுக்கிடுங்க. கிழங்கு ஒரு பத்து நிமிஷம் போல் வெந்த பிறகு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிட்டு திரும்பவும் கிழங்கை வேக விட்டுக்கிடுங்க. கிழங்கை எப்படி வெந்துன்னு சொல்லி பார்க்கணுன்னா அதை கரண்டி போட்டு எடுத்துட்டு அதை கை அந்த ஒரு கிழங்கு பீஸை எடுத்து ப்ரெஸ் பண்ணும்போது அது ப்ரெஸ் ஆகும். அப்படின்னா கிழங்கு வெந்துச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த அந்த அளவு கிழங்கு வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஃபில்டரில் கிழங்கை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு அதே பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, காரத்துக்கு ஒரு நாலஞ்சு வர மிளகாயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிடுங்க. தேவையான அளவு கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அந்த கிழங்கையும் போட்டு கிளறிட்டு ஒரு கப்பளவு திருவின தேங்காயையும் சேர்த்து இறக்குனீங்கன்னா டேஸ்டியான உப்பந்துண்டு கிழங்கு தயாராக இருக்கும். இது பிள்ளைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்குக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால டீக்கை கூட இந்த காம்பினேஷன் கிழங்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.